Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
ஐயா கேபி ஏபி ஆறுமுகம் ஐயா கேபி ஜோதிடத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச பணியில் அவங்க அசத்த வராங்க.
அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் என் இணைய இதயங்கடந்த வணக்கங்கள். உங்களை அனைவரையும் பாதம் பணிந்து வணங்கி மகாசக்தியான இந்த பிரபஞ்சத்தை வணங்கி இந்த பூமிக்கு நான் வருவதற்கு வகை வழிவகுத்து தந்த தாய் தந்தரை வணங்கி இதுவரை நான் கடந்து வந்த அனைத்து குருமார்களுக்கும் குருமார்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை துவக்குகிறேன். ஐயா, நான் வந்து நீங்கள் அனைவரும் எல்லாருமே வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் பயணம் செய்கிறீர்கள். நானும் பாரம்பரியத்தை படித்து விட்டு தான் பாரம்பரியம் இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பாரம்பரியம் படிச்சுட்டு அதில் ஒரு ரவுண்ட் அடித்து பல வருட காலம் ஒரு இருபது ஆண்டுகள் பாரம்பரியத்தில் ரவுண்ட் அடித்து பலன்கள் எடுப்பதற்கு ரொம்ப சிரமப்பட்ட காலகத்தில் காலகட்டத்தில் அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஜோதிடர் ஒரு ஜோதிடர் கிளியராக இருக்கணும். ஏன் என்று சொன்னால் நம்மை நாடி வருகிறார்கள் மக்கள், தேடி வருகிறார்கள் மக்கள், நம்பிக்கையுடன் வருகிறார்கள் மக்கள். நானே குழம்பி போய் ஏன் ஜாதகத்தையே நான் சரியாக கணிக்க முடியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. பல ஜோதிடர்களுக்கு இது நடக்கிறது. நான் அடித்து சொல்லுவேன் சார், எனக்கு தெரியும். பல ஜோதிடர்கள் பல ஜோதிடர்கள் தனக்கு என்ன நடக்கும் என்றவே அறியாமல் இருக்கிறார்கள் என்பதை நான் அறிந்து கொண்டவன். நான் இங்கேயே பார்க்கிறேன், எங்க இந்த இடத்தில் பார்க்கிறேன். ஐயா சாமிஜி ஐயா வந்திருக்கிறாங்க, அந்த கூட்டத்திற்கு நான் போயிருந்தேன். அங்கே கூட்டம் நடக்குது, வெளியில ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரு? ஜோதிடர்கள் தன்னுடைய ஜாதகத்தை இன்னொரு ஜோதிடத்தை கொடுத்து பார்க்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அங்க என்ன நடக்குது? என்ன சார் நடக்குது? அவருக்கு அவர் ஜோதிடத்தை கணிக்க தெரியவில்லை, அவருக்கு அவர் ஜோதிடத்தை கணிக்க தெரியவில்லை. இன்னொரு ஜோதிடத்தை கொண்டு போய் அதை கொடுத்து எனக்கு கொஞ்சம் பாருங்க, எனக்கு கொஞ்சம் பாருங்கன்னு அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது சார். ஐயா அன்னைக்கு கோவப்பட்டாங்க, என்ன நடக்குதுங்க? ஐயா வந்து காலையில் எதிர்பார்த்தேன் நான், கரெக்டாக வந்து எனக்கு அது அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. ஐயாவுக்கு முன்னாடி அங்கே பேசணும்னு நினச்சேன், எனக்கு அந்த பாக்கியத்தை ஐயா கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அப்போ ஐயா அன்னைக்கு கோவப்பட்டாங்க, ஜோதிடம் பார்க்கறதுக்கு அங்கே வந்தீங்க, அப்படின்ட்டு. அதுபோல தன்னுடைய ஜோதிட ஜாதகத்தையே சரியாக அறிந்து கொள்ளாத, புரிந்து கொள்ளாத இருக்கும் பொழுது நீ எப்படியா நீ மக்களுக்கு வழிகாட்டுவ? எப்படி வழிகாட்டுவ நீ? உன்னை தேடி வர்றாங்க இல்லையா? உன்னை தேடி வர்றாங்கல்ல, நாடி வர்றாங்கல்ல, நீ வச்சு நீ தானே பொருத்தம் போட்டு கொடுத்த, நீ தானே டேட்டு குறித்து கொடுத்த, ஏன் அங்க கோர்ட்டு வாசல்ல நிக்குது அவ்வளவு கும்பல், டைவர்ஸு, போலீஸ் ஸ்டேஷனு? அப்ப எங்க தவறு நடக்கிறது? எங்கே தவறு நடக்கிறது? இன்னும் இன்னும் சொல்லிக் கொள்வேன், வளர்ந்து பழையன பழையன கழிதலும் புதியன புகுதலும் இருக்க வேண்டும். நம்ம உடம்புல அதானே நடக்குது. நீ சாப்பிட்டதெல்லாம் அங்கேயே இருந்தா என்ன, செத்து போயிட மாட்டியா? அப்ப பழையதை பழச நீ கழிச்சு விட்டுட்டு புதுமைக்குள் வர வேண்டும். அப்படி புதுமைக்கு வந்ததுதான் கேபி சிஸ்டம். மிகப்பெரிய ஆசான் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஜோதிடத்தில் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வந்தார். என்ன மறுமலர்ச்சியை கொண்டு வந்தாரு? நீங்க பாதம் பார்க்குறீங்களா? இன்ன வரைக்கும் பாதம் பார்க்குறீங்க. ஒரு நட்சத்திரத்தை நாலு பாகமாக்கி ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் சாரம் பார்க்குறீங்களா இல்லையா? பாதம் பார்க்குறீங்களா இல்லையா? அன்னைக்கு ஒரு ஐம்பது ஆண்டு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி மேல தெரு, கிழக்கு தெரு, வடக்கு தெரு, தெற்கு தெரு, நடுத்தெருன்னு சொன்னோம். இன்னைக்கு சொல்லுவீங்களா நீங்க? இன்னைக்கு சொல்ல முடியுமா? பழைய தெரு இருக்குது இன்னைக்கும் சில ஊர் இல்லை, ஆனா இன்னைக்கு சொல்ல முடியுமா? விட்டுட்டு வேற இடத்துக்கு வந்துட்டோம் இன்னைக்கு. அதுபோல பாதங்கள், நான் மிகப்பெரிய ஜோதிடத்தெல்லாம் கேட்டிருக்கேன், பாதங்கள் பிரித்ததுக்கு லாஜிக் என்ன? ஒரு நட்சத்திரத்தை நாளா பிரித்தோம், என்ன லாஜிக் எந்த இடத்துல யூஸ் ஆகுது? ஒன்று, அந்த நூற்றி எட்டு பாதத்தை பன்னெண்டு கட்டத்துக்கு ஓடுறதுக்கு பயன்படுது. ஒரு கட்டத்துக்கு ஒம்பது பாதம் பண்ணும்போது நூற்றி எட்டு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நவாம்சம் எடுக்கிறதுக்கு அதை பயன்படுத்துகிறோம். வேற எங்கேயாவது அதை பயன்படுத்துதா? இல்லை. ஆனால் ஆனால் கிருஷ்ணமூர்த்தி பார்த்தது என்ன பண்ணாரு? ஒரு நட்சத்திரத்தை ஒன்பது பாகமாக பிரித்தார். ஏன் அவர் பிரிக்க வேண்டிய அவசியம் வந்தது? இரட்டை குழந்தைகளுக்கு ஒரு நிமிடத்தில் இரண்டு நிமிடத்தில் வித்தியாசத்தில் குழந்தை பிறக்கும் போது ஒரே பாதத்தில் நிற்கிறது. ஒரே பாதத்தில் ஒன்னாம் பாதம்னா ஒன்னாம் பாதத்தில் ரெண்டு குழந்தை பிறக்குதியா, எப்படியா ஜாதகத்தை டிஃபரன்ஸ்பேட் பண்ணுவேன்? இப்பதான் அவரு அப்பதான் வந்து இது எங்கோ எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்கிறது என்று பார்த்தப்போதான் இல்லை, ஒரு நட்சத்திரத்தில் ஒன்பது புத்திகள் இருக்கிறது. இருக்கா இல்லையா? ஒரு நட்சத்திரம் ஒன்பது புத்தியா இருக்கு இல்லையா? அப்ப இருக்குல்ல, அப்ப ஒன்பது புத்தியை தான் அவர் சப்ளான்னு சொன்னார் சார், வேற ஒண்ணுமே இல்லை. அவர் ஒன்றும் புதுசா கண்டுபிடிக்கல, பாரம்பரியத்தில் என்ன இருந்துச்சோ அதை தான் அவர் சொன்னாரு. ஆனால் சப்ளாடுன்னு சொன்னிட்டு ஒன்று வச்சுங்க, இந்த பாரம்பரியம் ஐயோ சப்ளாடு சொல்றான், என்னமோ சொல்றான், ஐயோ ஒன்றும் இல்லையா, புத்தியை தான் சொல்றேன் நான்.
சப்ளாடுங்கிறது புத்தி, நட்சத்திரம் ஸ்டார் ஸ்டார்லாடு, சப்ளாடுங்கிறது புத்திகள், சப் சப்பு அந்தரம், சப் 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 சூட்சமம், சப் சப் ஃபோர் எஸ் பிராணா. வேலை முடிஞ்சது கேபி, அவ்வளோதான் சார் கேபி. இதில் என்ன கஷ்டம் இருக்கு? என்ன கஷ்டம் தெரியுங்களா? பிராக்டிக்கலா பிராக்டிக்கலா என்னன்னு கஷ்டம் சொல்லிடுறேன். ஏன்னா இதை கணக்கு போட முடியாது. ஒரு எம்எஸ்சி மேத்ஸ் படிச்சவனா கூட மூணு மணி நேரம் கணக்கு போட்டாதான் ஒரு ஜாதகத்தை கணிச்சு எடுக்க முடியும். ஏன் கணக்கு போடுற? இன்னைக்கு கால்குலேட்டர் இருக்கு மாதிரி வந்துருச்சா இல்லையா? சாஃப்ட்வேரு ஓட்டி அடிச்சு குறவலை பிடிச்சான்னு பலன் சொல்ல. சார் நான் வந்து இப்போ எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா கட்டம் இல்லாமல், கட்டங்க அம்ச கட்டம் ராசி கட்டம் தொண்ணூற்றி ரெண்டு கட்டம் போடாமல் பன்னெண்டு நம்பரை வச்சுக்கிட்டு பன்னெண்டு பாவத்துக்கு பன்னெண்டு பாவம் தானே சார்? பன்னெண்டு பாவம் தானே? பன்னெண்டு நம்பரு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பன்னெண்டு நம்பரு, ஒம்பது கிரகம் தானே? ஒம்பது கிரகத்துக்கு நம்பரை போட்டு நீங்கள் எந்த ஜாதகத்தை கொடுங்க அவங்க மண்டையில் அடித்து பலன் சொல்லுவேன் நான். ஒரு வந்துருச்சு சார். நான் எட்டு வருஷமா எட்டு வருஷமா கேபி சிஸ்டம் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கேன். கேபி சிஸ்டம் என்பது எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரி, எஸ் எக்ஸ்ரே மாதிரி. ஸ்கேன் பண்ணிட்டா அது அப்படியே அந்த படத்தை பார்த்து டாக்டர் பலன் சொல்றாங்களா இல்லையா? எந்த இடத்துல என்னையா பிரச்சனை வச்சு பார்த்து சொல்றாங்க இல்லையா? அவ்வளோதான் ஸ்கேன் சிஸ்டம். அது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்த மாதிரி உங்க ஜாதகத்தை ஸ்கேன் பண்ணிடுவோம். அக்கா அக்கா பிச்சு எடுத்துருவோம் எந்த இடத்துல என்ன இருக்குதுன்ட்டு. நான் பார்த்து ஜாதகம் வந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த ஜாதகம் எதுக்கு வந்தாலும் நான் சொல்லிடுவேன். சார் மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் அனுப்புனாரு, பார்த்தேன். அவன் ஒன்றுமே கேட்கல. சொன்னேன், சார் இந்த இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டி இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, நல்லா நல்ல வாழ்க்கை போயிட்டு இருக்கு, ஒரே ஒரு பிரச்சனைக்காக தான் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறேன்னு. சொல்லுங்க சார்ண்ணா. காசு பணம் இல்லையா உன்கிட்ட? எது இல்லை? காசு பணம் இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை, அதுக்காக தான் ஜாதகம் பார்க்குறேன்னு. ஆமாம் சார், அது என்னைக்கு நடக்கும் சார்? நான் வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பு இல்லை. உனக்கு வாய்ப்பு கடவுள் என்ன கொடுத்துருக்காரு? கடவுள் உனக்கு நல்ல உடல்நிலை ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கார், உடல்நிலையை கொடுத்திருக்கிறார், நல்ல ஓய்வு மனைவியை கொடுத்திருக்கிறார், குழந்தை பாக்கியம் கொடுத்திருக்கார், வாழ்வதற்கு கொஞ்சம் நிலமும் கொடுத்திருக்கிறாரு. அது விவசாயம் பண்ணி அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை தாண்டி என்ன வேணும்? ஜாதக அலங்காரத்தில் நீங்க எல்லாம் ஜாதக அலங்காரம் படிச்சிருப்பீங்க. ஜாதக அலங்காரத்தில் ராஜயோகம் என்றால் என்ன டெபினேஷன் யார் படிச்சிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ராஜயோகம் என்றால் என்ன? ஜாதக அலங்காரத்தில் இருக்கு சார். படிச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. நான் கூட நினைச்சு நம்ம எல்லாம் கற்பனையில இருக்கோம்ல.
ராஜயோகம்னா நம்ம பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆடி காரு, பெரிய பங்களா, பெரிய வீடு, ஏசி, அது சார் அதெல்லாம் இல்லை சார். ராஜயோகம்னா ஜாதக காலத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, நல்ல மனைவி, நிரந்தரமா சாப்பிட்றதுக்கு ஒரு வருமானம், ஒரு குழந்தை பாக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம். இதுதான் சார் ராஜயோகம். இது இருந்தா ராஜாங்க. நீங்க படுத்தா தூங்க முடியுதுல்ல, ராஜா. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா, நீங்க ராஜா. நல்ல மனைவி இருக்கா, நீங்க ராஜா. உடல் ஆரோக்கியமா இருக்கிற ராஜா. பசி இல்லாம சாப்பிடறதுக்கு வழி இருக்கா, நீங்க ராஜா. இதுதான் ஜாதகங்கள் தரவுகள் இருக்கு. இதை தாண்டி எங்க போறான் நம்மாளு? இருக்கிறத விட்டுட்டு நல்லா சார் எனக்கு எப்போ அது கிடைக்கும். நீங்க ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், சார ஜோதிடம் தான் வாழ்க்கையை பிரிச்சு பிரிச்சு காமிச்சிட்டான். வாழ்க்கைனா என்ன? அகம் என்று பிரித்த அகம் புறம் என்று பிரித்தது ஜார சார ஜோதிடம். இரண்டே தான் சார் மனித வாழ்க்கை, ரெண்டே தான் மனித. ஒன்று பொருள், இன்னொன்னு அருள். பொருள்னா காசு, பணம், பங்களா, வீடு எல்லாம் பொருள். அகம்னா நல்ல உடம்பு, குழந்தை குட்டி, பாக்கியம் எல்லாம் அகம். ரெண்டா பிரிச்சு காமிச்சிட்டாரா, அவ்வளவுதான் அருள் அணி பொருள் அணி. இதுல நிறைய பேருக்கு கவலை என்ன தெரியுமா? நல்லா உடம்பு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், குழந்தை குட்டிலாம் இருக்கும், நம்மளுக்கு பணம் இல்லையே சார். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், பணத்தை சேர்க்க சேர்க்க கர்மாவை சேர்க்கிறீர்கள் என்ற அர்த்தம். அதை சாரதோரம் சொல்லிக் கொடுக்கிறது. பணம் சேர்ந்துச்சுன்னா, நான் நிறைய நிறைய பேர் பார்ப்பேன் சார், பன்னெண்டு பாவம், பன்னெண்டு பாவத்தை நம்ம ஒற்றைப்படை இரட்டைப்படைன்னு பிரிச்சிடறோம். ஆனால் என்ன நடக்குதுன்னா, ஏதோ ஒரு வகையில் ஒற்றைப்படை பாவங்கள் இரட்டைப்படை பாவத்தை எதிர்க்கும், இரட்டைப்படை பாவங்கள் ஒற்றைப்படை பாவத்தை எதிர்க்கும். இதுதான் சார் ராசிக்கு லாஜிக்கு. நீங்க இப்போ மூணாம் பா வண்டி வாகனம் எந்த பாவம் சார்? சார் சொல்லுங்க, வண்டி பாவம், வண்டி வாகனம் எந்த பாவம்? நாலு. நான் சொல்றேன் மூணுன்னு. இல்லை சார், வண்டி நின்றுக்கிட்டு இருந்தா நாலாம் பாவம் சார். வண்டி ஒரு வண்டி ஓடாமல் நின்றுக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், காரோ பஸ்ஸோ டூ வீலரோ எதுவோ ஒன்று நின்றுக்கிட்டு இருந்தா நாலாம் பாவம். என்னைக்கு அது மூவ் ஆயிடுச்சுன்னா மூணாம் பாவம் வந்துடும். மூணாம் பாவம் எதுக்கு எட்டாம் பாவம்? மூணாம் பாவம் எதற்கு எட்டாம் பாவம்? எதுக்கு சார் எட்டாம் பாவம் சொல்லுங்க சார் ஜோதிடர்களே. எட்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் மூணாம் பாவம் தானே. எப்பொழுது நீ வண்டியில் ஏறி உட்கார்ந்து அதை ஆரம்பிக்கிறியோ உன் உயிருக்கு ஆபத்து தேடிக்கொள்கிறாய். உன்னை உன் உயிருக்கு ஆபத்தை தேடிக்கொள்கிறாய்ங்கிறது சாரதிகள் அடிச்சு சொல்லுது. ஆக்சிடென்ட் ஆகுதா இல்லையா? என்னைக்கு நீ வண்டியை கையில தொட்டியோ உனக்கு என்ன ஞாபகம் வரணும்? நம்ம உயிரை பணயம் வைக்கிறோம். எதை வைக்கிறோம்? உயிரை பணயம் வைக்கிறோம் என்று ஒவ்வொருத்தரும் புரிந்து கொண்டால் வண்டி எப்படி ஓட்டுவான்?
வண்டி எப்படி அப்பா உயிர் உயிர் மேலே ஆசை வந்துருமா? இதை சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? இதை எங்க சொல்லி கொடுத்து நாலாம் பாவம் வண்டி வாங்கணும், நாலாம் வண்டி வாங்கணும். அட இல்லையா, வண்டி ஓடுச்சுன்னா மூணாம் பாவம் மாறிடும், உன் உயிருக்கு நீ உலை வைக்கிறாய் என்று அர்த்தம். இது சாரஜோதிடம் கிளியராக சொல்லி கொடுக்குது. நான் இன்னொரு விஷயம் சொல்லுவேன், யாராவது வீடு கட்டுறாங்கன்னு வச்சுங்க, நிறைய பேர் நம்ம துடிக்கிறான், ஐயோ வீடு எனக்கு வீடு வேணும், வீடு கட்டணும், வீடு கட்டணும்னு. நல்லதுதான், இருக்கிறதுக்கு ஒரு வீடு வீடு வேணும். வீடு எந்த பாவம்? வீடு எத்தனாம் பாவம் சார்? நாலாம் பாவம். நாலாம் பாவம் நீ வீடு கட்டினா நாலாம் பாவத்தை என்ன பண்ற? ஆக்டிவேட் பண்றோம். ஓகேயா? ஒரு பாவம் ஆக்டிவேட் ஆனால் அதற்கு அடுத்த பாவம் என்ன ஆகும்? கெடும். இதுதான் சார ஜோதிடம். ஏன்னா அந்த வீட்டுக்கு அது பன்னெண்டாம் பாவம், நாலாம் பாவத்துக்கு அஞ்சாம் வீட்டு பன்ன அஞ்சாம் வீட்டுக்கு நாலாம் பாவம் பன்னெண்டாம் பாவம். அப்ப என்ன நடக்கும்? நாலாம் வீடு நீ வீடு கட்ட ஆரம்பித்தால் அஞ்சாம் பாவம் உன்னுடைய உடல் ஆரோக்கியம் கெடும். நிறைய பார்த்துருக்கேன் சார் நான், அனுபவத்தெல்லாம் பேசுகிறேன், அனுபவம் இல்லாமல் இங்கே ஒரு வார்த்தை கூட நான் பேச மாட்டேன். வீடு கட்டி கிரக பிரசேத்தது அன்னைக்கு இறந்து போன ஆட்கள் எனக்கு தெரியும். மூன்று மாதத்தில் இறந்து போனவர்கள் தெரியும், ஆறு மாதத்தில் இறந்து போனவர்கள் தெரியும். அப்ப வீடு கட்டும்போது வெகு ஜாக்கிரதையாக உங்களுக்கு அந்த வீட்டில் யாருக்கு யோகம் இருக்கிறது வீடு கட்டுருக்குன்னு பார்க்க, எல்லாரும் வீடு கட்டக்கூடாது. அவனுக்கு அந்த யோகம் இல்லை என்றால் அது நாலாம் பாவத்தை ஆக்கி ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா ஐந்தாம் பாவம் அடிபடும். இப்படி சொன்னால் ஒவ்வொரு பாவத்துக்கும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இன்னொரு நாளைக்கு சீரியஸாக பேசுவோம். ஐயா வந்து இந்த டைம் கொடுத்தா எனக்கு பெரிய விஷயம். இந்த குடித்த கொஞ்சம் தொட்டு காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நேற்று சென்னையில் உள்ள ஸ்டார் அகாடமிங்கிற ஒரு நிறுவனம், ஒரு எல்ஆர் சீனிவாசன் நிறுவனர், அவர் அருமையாக பல ஜோதிட ஜாம்பவான்களை கூப்பிட்டு அந்த தளத்தில் பேச வச்சிட்ருக்காங்க. என்ன தெரியாது, என்னை எங்கே பார்த்தாரோ தெரியல. ஒரு நாள் கால் பண்ணார், ஐயா நீங்கள் பேசுகிறீங்களா நம்ம தளத்தில்னு கேட்டார். சரி, இதோ பிரபஞ்சம் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குது, மறுக்கக்கூடாதுன்ட்டு நான் ஒத்துக்கிட்டேன். நேற்று அந்த நிகழ்ச்சி நடந்தது. ரெண்டு மணி நேரம் நிகழ்ச்சி, ஒன்றரை மணி நேரம் நான் பேசுகிறது. சாரஜோடு தான் பேசியிருக்கேன், கேபி தான் பேசியிருக்கேன். அரை மணி நேரம் கேள்வி பதில் நல்லா இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் பார்க்க முடிந்தால் அதை போய் பாருங்கள். ரொம்ப நன்றி சார், வாய்ப்பளித்த ரவிக்குமார் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து அவசரப்பட மாட்டேன், எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் கடைசி வரைக்கும் உட்காந்து இருந்து தான் போவேன். ஐயாவுடைய மீட்டிங் கூட அன்றைக்கி வந்தேன், கடைசி வரைக்கும் இருந்தேன் நான். அது மாதிரி நடுவிலலாம் நான் போகிறது என்னோட பழக்கமே இல்லை. பேச வாய்ப்பு கொடுத்தா பேசுவேன், இல்லையா ரைட்டு, பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ அது நடக்கட்டும் அப்படின்னு போயிடுவேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஆனால் பேச்சில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே மனசுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பால் வடிஞ்ச மனசுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பக்குவமாக பக்குவமும் இருக்குது, அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் இருக்குது, அந்த அளவுக்கு நாணயமும் இருக்குது அவர்கிட்ட. ஏன்னா அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சி ஒவ்வொரு கருத்தரங்கும் நான் அழைக்கிறேன், அவரும் கரெக்டாக வந்துடுறாரு. ஒவ்வொரு கருத்தரங்களும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இந்த கருத்தரங்களை பேசுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் அதுவும் பத்து நிமிஷம் தான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஏன்னா இப்போ ஐயாவே பார்த்தீங்கன்னா தலைமையில் தான் போட்டிருந்தோம். ஐயா வேறு ப்ரோக்ராம் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. சரிங்களா? எல்லாம் மதியத்துக்கு மேலே இருக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் வெளியே போயிடுறாங்க. சரிங்களா? அதனால் இப்போ ஐயாவுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அவசரம் காட்டுறது. இப்போ ஐயா வந்து பத்து நிமிஷம் பேசுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ அவங்க ஐயா வாங்க. திருச்சி ரங்கா ரங்காச்சி சுவா.